சூடு சொரணை மானம் மரியாதை உள்ள தமிழர்கள் வாழ்வதாக இருந்தால் அவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலமாக நாங்கள் சூடு சொரணை உள்ளவர்கள், மானம் மரியாதை உள்ளவர்கள், கௌரவமானவர்கள் என்பதை காட்டுவதற்காக இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க கேட்கின்றோம்.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், பானம் கிடைக்கலாம், அது சீல் பானமாகவும் இருக்கலாம், உள்நாட்டு சரக்காகவும் இருக்கலாம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைகள் பேசவில்லை, சொந்த தோட்டத்தில் இருந்தும் சில பூக்கள் என்று சொல்வதை விட என்னவென்று சொல்வதற்கு எனக்கு வார்த்தை கடினமான பாசைகள் வருவது தவிர்த்துக் கொள்கின்றேன். இது ஒரு முட்டாள்தனமான வேலை. உள்நாட்டில் இருக்கின்ற சொரணை உள்ள மக்களும் தமிழ் மக்களும் இணைந்து நாங்கள் ஒரு தீர்வை காண்பதற்கு ஒரு பரிசார்த்தமான ஒரு வழிமுறையாக சிலர் கேட்கலாம், அவர் வெல்லுவாரா என்று கேட்கலாம். நிச்சயமா வெல்ல மாட்டார்,
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
முடியாது. ஆகவே இந்த மண்ணை விட்டு அகலாமல் வடக்கு கிழக்கு யுத்தம் நடைபெறுகின்ற காலமெல்லாம் மண்ணோடு மண்ணாக வாழ்ந்தவர். அவரை தெரியாது, புரியாது, அறியாது என்று கூற முடியாது. ஆகவே தெரிந்த ஒரு மனிதர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் நாங்கள் 8 தடவை சிங்கள வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்த நாங்கள் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, முதல் தடவையாக நாங்கள் இந்த ராஜதந்திர போராட்டத்தில் ஒரு மாற்று வழியாக இந்த அரியநேத்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை எங்களிடம் வந்திருக்கின்றது. ஆகவே சிலர் கேட்கலாம், அவர் வெல்லுவாரா என்று கேட்கலாம். நிச்சயமா வெல்ல மாட்டார். ஆனால் இந்த நாடு 2 தேசங்களாக கிடக்கின்றது. ஒன்று தென்னிலங்கை தேசம், அதாவது சிங்கள மக்கள் செறிவாக வாழுகின்ற தேசம். வடக்கு கிழக்கு தேசம் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற பிரதேசம். நாங்கள் கேட்பதெல்லாம் என்னவென்றால், இந்த வடக்கு கிழக்கு மண்ணில் அளிக்கப்படுகின்ற செல்லுபடியான வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை, அது 60% இருந்தால் மிகவும் நல்ல, 70% இருந்தால் இன்னும் நல்ல, அந்த 50% அதிகமான வாக்குகளை இந்த பொது வேட்பாளர் பெற வேண்டும். பெற்றால் எங்களுடைய மக்களின் கருத்து கணிப்பாக கூட அது அமையலாம். அதாவது பெரும்படியான தமிழ் பேசுகின்ற மக்கள் இவருக்கு ஆணை கொடுத்திருக்கின்றார் என்னவென்றால், நாங்கள் வடக்கு கிழக்கில் கௌரவமாக வாழ விரும்புகின்றோம், சமத்துவமாக வாழ விரும்புகின்றோம், சம உரிமையோடு வாழ விரும்புகின்றோம், ஒரு சுய நிர்ணய உரிமையோடு வாழ விரும்புகின்றோம், சுயாட்சியோடு வாழ விரும்புகின்றோம், வடக்கு கிழக்கு ஒரு தாயக மண்ணாக இணைந்து வாழ விரும்புகின்றோம். நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதியை கேட்கின்றோம், காணாமல் ஆக்கப்பட்ட புதைக்கப்பட்ட உண்மைகளை கேட்கின்றோம். எங்களுடைய அதிவணக்கத்துக்குரிய ராயப்பு யோசப் ஆண்டகை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த இறுதி யுத்தத்தின் போது 1,46,000 மக்கள் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள் என்பதை அவர் உலகத்திற்கு சாட்சியம் சொன்னார். ஆகவே அவர் கூறப்பட்ட அந்த உண்மை இன்னும் சர்வதேச ரீதியாகவும் சரி உள்ளக ரீதியாகவும் சரி கண்டுபிடிக்கப்படவில்லை. அதாவது உண்மை கண்டறியப்படவில்லை, நீதி வழங்கப்படவில்லை, மீண்டும் இப்படியான அநியாயம் நடக்காமல் இருப்பதற்கான ஒரு தீர்வு காணப்படவில்லை. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் 75 ஆண்டுகளாக, சுதந்திரத்தில் இருந்து பார்த்தால் 76 ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய சகோதர சிங்கள தலைவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். 46 ஆண்டுகளாக ஜனாதிபதிகளால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். எனவே ஏமாற்றப்பட்ட ஒரு சமூகம் ஒரு புதிய அணுகுமுறையை, ஒரு மாற்று வழிமுறையை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம் என்றால், வடக்கு கிழக்கில் எங்களுடைய தாயக மண்ணில் சூடு சொரணை மானம் மரியாதை உள்ள தமிழர்கள் வாழ்வதாக இருந்தால் அவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலமாக நாங்கள் சூடு சொரணை உள்ளவர்கள், மானம் மரியாதை உள்ளவர்கள், கௌரவமானவர்கள் என்பதை காட்டுவதற்காக இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க கேட்கின்றோம். உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், பானம் கிடைக்கலாம், அது சீல் பானமாகவும் இருக்கலாம், உள்நாட்டு சரக்காகவும் இருக்கலாம். இதெல்லாம் எங்களை ஏமாற்றி பிழைப்பதற்காக இந்த பெரும்பான்மை இனத்தவர்களின் அந்த அரசியல் அதிகாரத்திற்குள் சிக்குண்டு கிடக்கின்றவர்கள் செய்கின்ற பரிகாரம் தான் இந்த சாராயத்தை கொடுத்து, பணத்தை கொடுத்து, சாப்பாட்டு பார்சலை கொடுத்து 5 வருடத்திற்கு உங்களை ஏமாற்றி விடுவார்கள். பின்னர் அவர்கள் விலைவாசிகளை அதிகரிப்பார்கள். உங்களுக்கு தெரியும், கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் வெல்ல வேண்டும் என்று இங்கிருக்கின்ற உள்நாட்டு சிலர் அதீத பிரயத்தனமாக பிரச்சாரம் செய்தார்கள். 2 வருடத்தின் பின்னர் என்ன நடந்தது என்றால் அவரையே சிங்கள மக்களை அடித்து கலைத்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் வாக்களிக்கவில்லை, அவருக்கு வாக்களிக்கவில்லை. எங்களுக்கு தெரியும் இவரால் ஆள முடியாது, எங்களை வாழ வைக்கவும் முடியாது என்று நாங்கள் அவரை எப்போதும் நிராகரித்து விட்டோம். ஆகவே அவ்வாறு சிந்திக்கின்ற மதிநுட்பமுடைய தமிழர்கள் நிச்சயமாக இதில் என்ன நீங்க நினைக்கக்கூடாது, மற்றவர்கள் கூட்டம் போடுறேன்னு சொன்னால் கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவு செய்யப்படும், வாகனம் வாகனமாக அணிவகுத்து வரும், அவர்களுக்கு பணம் கொடுக்கப்படும். இந்த கூட்டம் சின்னத்தட்டுமுனை என்கின்ற சிறிய கிராமத்தில், சின்னத்தட்டுமுனை என்கின்ற சிறிய கிராமத்தில் போக்குவரத்து வசதிகள் குறைவான இடத்தில், குறுகிய மக்கள் தொகை வாழுகின்ற இடத்தில் கூட்டப்பட்ட ஒரு கூட்டம் இது. தானாக மக்கள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இங்கு காசும் கொடுக்கப்படவில்லை, பானமும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் இயல்பாக இந்த தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வந்திருக்கின்றார். ஆகவே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியதை பற்றி மாற்றான் தோட்டத்து மல்லிகைகள் பேசவில்லை, சொந்த தோட்டத்தில் இருந்தும் சில பூக்கள் என்று சொல்வதை விட என்னவென்று சொல்வதற்கு எனக்கு வார்த்தை கடினமான பாசைகள் வருவது தவிர்த்துக் கொள்கின்றேன். இது ஒரு முட்டாள்தனமான வேலை.
இந்த பொது வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று ஒருவர் கொக்கரித்தார். அந்த கொக்கரிப்பு தான் எனக்கு ஒரு உறுத்தலை தந்தது. என்னவென்றால், ஒரு பிழையான ஒரு கருத்து, பொது வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று கொக்கரித்தார் ஒருவர். இது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று சொன்னார் ஒருவர். சிலர் தங்களை தாங்களே அதிமேதாவிகளாக அதிபுத்திசாலிகளாக கருதுவதுண்டு. இந்த கருத்து சொன்னதன் பின்னர் தான் எமது மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். இந்த கருத்து மக்களின் மனதில் குத்தியது, நெஞ்சில் குத்தியது. அதன் பின்னர் அவர்கள் இந்த பொது வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும், வடக்கு கிழக்கில் அதிகபட்சமான வாக்குகளை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிந்தித்தார்கள். ஆகவே எங்களுக்கு சில வேளைகளில் கேட்டிலும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் போல், கேட்டிலும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் போல். கேடு வருகின்ற போதும் எங்களுக்கு சில ஒரு நன்மை இருக்கின்றது. அந்த நேரத்தில் எங்களோடு கூட வருகின்றவர்கள், எங்களோடு இணைந்து நிற்கின்றவர்கள் எத்தனை பேர், எங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் எத்தனை பேர், எங்களுக்கு பின்னால் வருகின்றவர்கள் எத்தனை பேர் என்பதை பார்க்கலாம். அந்த வகையில் எங்களுக்கு யுத்தம் என்கின்ற ஒரு கேட்டில் முடிந்த பின்னர் நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்காக எத்தனை பேர் வருகின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கும், அந்த பொது வேட்பாளரை பற்றி மட்டரகமாக மலினமாக பேசுகின்றவர்கள் யார் என்பதை பற்றியும் அறிவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. எனவே நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், அறவழி போராட்டம், ஆயுத வழி போராட்டம், ராஜதந்திர போராட்டம், எல்லா போராட்டங்களும் எங்களுக்கு சிங்கள தலைவர்களால் தோல்வி மேல் தோல்வி தந்ததன் காரணமாகத்தான் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு ஜனநாயக போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளருக்கு அளிக்கின்ற வாக்குகள் எதை காட்டப் போகுது என்றால், நாங்கள் இன்னும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்து ஒரு கௌரவமான தீர்வை நோக்கி நாங்கள் செல்லுகின்றோம். அந்த கௌரவமான தீர்வை உள்நாட்டு பொறிமுறை மூலமாக 75 ஆண்டுகளாக இந்த இலங்கையில் இருக்கின்ற தலைவர்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை. 75 ஆண்டுகளால் இந்த இலங்கை தலைவர்களால் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாத இயலாதவர்களாக இருக்கின்றார்கள். இயலும் sri lanka என்று சொல்கின்றார்கள், இயலாத ஒரு sri lanka வாக இருக்கின்றது. ஆக இந்த நிலையில் தான் நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், சர்வதேச ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். எங்களுக்கு தொடர்ந்து ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்ற போது சர்வதேசத்தின் கண்களை நாங்கள் விழிக்க செய்ய வேண்டும், சிந்திக்க செய்ய வேண்டும். இப்போது சர்வதேச ரீதியாக எங்களுடைய மக்கள் கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கிருக்கின்றார்கள். இப்போது அவர்கள் எங்களுக்காக இணைந்து குரல் கொடுக்க தொடங்குகின்றார்கள். படித்தவர்கள், புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள். அப்படியெல்லாம் சர்வதேச ரீதியாக இருக்கின்ற தமிழ் மக்களும் உள்நாட்டில் இருக்கின்ற சொரணை உள்ள மக்களும் தமிழ் மக்களும் இணைந்து நாங்கள் ஒரு தீர்வை காண்பதற்கு ஒரு பரிசார்த்தமான ஒரு வழிமுறையாக இந்த தமிழர் தாயகத்தில் தாய் மண்ணில் நாங்கள் 50% அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுத்து மக்கள், எமது மக்கள் 77ஆம் ஆண்டிலும் சரி 2004ஆம் ஆண்டிலும் சரி ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். நாங்கள் சுயமரியாதையோடு, சுய கௌரவத்தோடு, தன்மானத்தோடு, சமத்துவ உரிமையோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். தயவு செய்து உங்களிடம் கெஞ்சி கேட்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் சிங்கள இனவாதிகள் அல்ல. நாங்கள் சிங்கள மக்களை இனவாத ரீதியாக பார்க்கவில்லை. எங்களுடைய பாதிக்கப்பட்ட இனத்தின் சார்பாக இனத்துவ சிந்தனையாக பார்க்கின்றோம். எங்களுடைய இனமும் சிங்கள மக்களை போன்று தலை நிமிர்ந்து அவருடைய ஆளுமையை செலுத்துவதற்கு வழிகோல வேண்டும். இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது அந்த தமிழன் எப்படி நடந்தான், இந்த தமிழன் எப்படி நடந்தான், அவன் என்ன பேசினான், இவன் என்ன பேசினான் என்பது வரலாறாக பதிவு செய்யப்பட போகின்றது. உங்களுக்கு தெரியும், ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் நாட்டில் மட்டுமல்ல உலகத்திலும் ஒரு பெரிய சட்டமேதையாக இருந்தார். ஆனால் ஒரு ஈகோ கூடிய ஒரு மனிதர். அவர் என்ன செய்தார்? 1948ஆம் ஆண்டு 49ஆம் ஆண்டுகளில் இந்திய வம்சாவளி மலையக தமிழர்களின் குடியுரிமை பறிக்கப்பட்ட போது, வாக்குரிமை பறிக்கப்பட்ட போது என்ன செய்தார் என்றால், அதற்கு ஆதரவாக கைதூக்கினார் சிங்கள தலைவர்களோடு சேர்ந்து. தந்தை செல்வா சொன்னார், இது பிழையான விடயம், கைதூக்க வேண்டாம் என்று சொன்னார். அவர் கேட்கவில்லை. அந்த மலையக தமிழ் மக்களின் குடியுரிமை வாக்குரிமை பறிக்கப்படுகின்ற விடயத்தில் ஜிஜி பொன்னம்பலம் கைதூக்கியபடியால் அவர் அரசியலில் இருந்து தூக்கி வீசப்பட்டார். அதன் பின்னர் அவருடைய அந்த கட்சி வடக்கு கிழக்கில் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. அது பிழை என்பதை சுட்டிக்காட்டி நீதிக்காக போராடிய தந்தை செல்வாவின் அந்த கட்சி இன்று வரை நிலைத்திருக்கின்றது என்றால் சத்தியத்திற்காக போராடினார், நீதிக்காக போராடினார், உண்மைக்காக போராடினார். அவருடைய கட்சி நிலைத்து நிற்கின்றது. அந்த கட்சியை நிலைக்காத கட்சியாக மாற்றுவதற்கான உரிமை எவருக்கும் கிடையாது. அதனை இல்லாமல் ஆக்குவதற்குரிய தகுதி அல்லது கோமாளித்தனம் எவருக்கும் கிடையாது என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் விட்ட தவறு காரணமாக அதனை கழுவி விட்டவர் என்று யார் என்று சொன்னால் குமார் பொன்னம்பலம் அவர்கள். அவர்கள் விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை போராட்டத்தை அவர் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டார். இது ஒரு உரிமை போராட்டம் என்று சொன்னார். கொழும்பிலிருந்து சொன்னார், எந்த இடத்திலும் அடித்து சொன்னார். அதற்காக அவருக்கு கிடைத்த பரிசு என்னவென்றால் அவரை கொழும்பில் வைத்து சுட்டுக் கொன்றார்கள். ஆகவே தனது தந்தை விட்ட தவறை, மலையக மக்களின் வாக்குரிமை குடியுரிமை பறித்த அந்த தவறை தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக கழுவி அந்த பரிசுத்தத்தை ஏற்படுத்தினார். அதன் பின்னர் தான் கஜேந்திரகுமார் போன்றவர்கள் பாராளுமன்றம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதே போன்றுதான் சொல்லுகின்றேன், இந்த விடயத்திலும் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கு மண்ணில் ஒரு எங்களுக்குரிய வரலாற்றில் எங்களுடைய பெயர் பதிவு செய்யப்பட போகின்றதா, அது பழிச்சொல்லாக போகின்றதா, அல்லது சிவப்பு மை கொண்டு எழுதப்பட போகின்றதா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும்.